ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, கண்ணிலே குடியிருக்கும் காவல் தெய்வமே, நெஞ்சிலே குடியிருக்கும் தேவதேவனே, விண்ணகத்தோர் பூமாரி பொழிந்தனரே, நீ மண்ணகத்தில் அவதரித்த போது இறையை அடைவதற்கு அன்பு மட்டும் போதுமென்றாய். மறைகள் தேவையில்லை, நம்பிக்கை, பொறுமை, காணிக்கை என்றாய். குறைகள் களவதில் உனக்கு நிகர் யாருண்டு? நிறைந்த மனம் கொண்ட சீராளனே போற்றி. குருவை மதிக்கும் வண்ணம் குருஸ்தானத்தை வணங்கினாய். கருவிலிருந்தே எமை காத்து நின்றாய். பொருளை தவிர்த்து அருளை அடைய வழிகாட்டும் எங்கள் குருவே, நின் பதம் பாதம் போற்றி போற்றி. ஓம் சாய்ராம் போற்றி, ஜெய் சாய்ராம் போற்றி, சத்குருவே போற்றி, உன் திருப்பாதமே போற்றி. ஓம் ஸ்ரீ சாய்ராம் துணை. நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீங்கள் தேர்வில் தேர்ச்சி பெறுவீர்கள். நீங்கள் தெற்கு திசையிலிருந்து உதவி பெறுவதிலிருந்து வெற்றி பெறுவீர்கள். அதன் மூலம் உங்களுக்கு வேலை கிடைக்கும். எந்த வடிவிலாவது நான் உங்களுக்கு துணை இருப்பேன். முயற்சி செய்யுங்கள், வெற்றி உனக்கே. பாபாவை தரிசிப்பது பூர்வ புண்ணியத்தினால் மட்டுமே சாத்தியமாகும். அது இல்லாதவர்களால் பாபாவை தரிசிக்க இயலாது. நீங்கள் பாபாவை தரிசனம் செய்ய வந்திருக்கிறீர்கள், பாபாவை வணங்குகிறீர்கள் என்றால் அதற்கு முக்கிய காரணம் பூர்வ புண்ணியம். தனது பக்தர்களுக்கு பாபா அனுபவத்துடன் ஞானத்தையும் சேர்த்து தருவார். இதனாலேயே சீரடியில் காலை வைக்கிற சிந்தனையாளர்கள் என்றும் துக்கப்படுவதே கிடையாது. ஓடிக்கொண்டிருக்கும் நதியை தடுத்தால் அது இன்னொரு பாதையை தேடும். அது போலத்தான் உன் வாழ்க்கையும். விலகுபவர்களை விட்டுவிடுங்கள், விரும்பி வருபவரை ஏற்றுக்கொள்ளுங்கள். சில உறவு அல்லது இணைப்பு இல்லையெனில் யாரும் எங்கும் செல்வதில்லை. சில மனிதர்களோ அல்லது ஏதேனும் விலங்கினமோ உன்னை தேடி வந்தால் அதை விரட்டி விடாதே. அவைகளுக்கு உரிய மரியாதை செலுத்தி அவைகளை அன்புடன் நடத்து. தாகத்திற்கு தண்ணீர், பசிக்கு உணவு, மானத்தை காக்க உடை மற்றும் அந்நியர்கள் ஓய்வெடுக்க உங்களுடைய தாழ்வாரத்தை தருதல் போன்ற உங்களுடைய செயல்களால் பகவான் ஸ்ரீ சாய்பாபா நிச்சயமாக சந்தோஷப்படுகிறார். என்னுடைய பக்தர்களுக்கு இந்த இயற்கையாகவே இந்த குணம் எப்பொழுதும் இருக்கும். உங்களில் அதிர்ஷ்டசாலி எவரோ மற்றும் எவருடைய பாவம் மறைக்கப்பட்டு விட்டதோ அவர்களே என்னை தொழுகின்றார்கள், வணங்குகிறார்கள். நீங்கள் எப்பொழுதும் சாயி சாயி என்று என்னை தியானித்தால் நான் உங்களை ஏழு கடல்களை தாண்டி எடுத்துச் செல்வேன். இந்த வார்த்தைகளில் எவர் நம்பிக்கை கொள்கிறார்களோ அவர்களே மிகவும் அதிர்ஷ்டசாலிகள். எனக்கு எட்டு முழம் அல்லது பதினாறு முழம் போன்ற பலவித வழிபாட்டு உபகரணங்கள் தேவையில்லை. எங்கே தூய்மையான பக்தி இருக்கின்றதோ அங்கே தான் நான் இருக்கிறேன். என்னுடைய பக்தர்களின் வீடுகளில் உணவு மற்றும் உடைகளுக்கான பற்றாக்குறை இருக்க முடியாது. நான் இருக்கவும் விடமாட்டேன். அது ஒரு சிறப்பு பண்பாகும். எப்பொழுதும் முழு மனதோடு வேறு எதையும் நினைக்காமல் என்னை தொழும் பக்தர்களின் நலனுக்காக நான் அனைத்தையும் வழங்குவேன். தெய்வத்தின் வடிவத்தை உறுதியாக மனதில் நிறுத்த வேண்டும். மனம் மற்றும் அனைத்து உணர்வுகளையும் நாம் எப்போதும் இறைவனை வணங்குவதற்கு அர்ப்பணிக்க வேண்டும். இதை தவிர வேறு எதுவும் நம்முடைய கவனத்தை கலைக்கக்கூடாது. நீங்கள் எதை வேண்டுமானாலும் விரும்புங்கள், எதை வேண்டுமானாலும் செய்யுங்கள். ஆனால் உங்களுடைய செயல்கள் அனைத்தையும் நான் தான் அறிவேன் என்பதை மறந்து விடாதே. நான் அனைத்து உயிரினங்களின் உள்ளத்தில் உறைந்து அவற்றை ஆட்சி செய்கின்றேன். நானே தாய், நானே அனைத்து உயிரினங்களின் தோற்றம், நானே மூன்று குணங்களின் ஒத்திசைவு, நானே அனைத்து புலன்களையும் இயக்குபவன், நானே படைத்தல் மற்றும் காத்தல் அழித்தல் போன்ற மூன்று தொழில்களையும் செய்கின்றவன். நரகத்திற்கு அழைத்து செல்லும் மூன்று கதவுகள் உள்ளன. ஆசை, காமம், வெறுப்பு, பேராசை இவையெல்லாம் ஆத்மாவை அழிவுக்கு நடத்தும். இவை மூன்றையும் கலைத்தால் ஞானம் அடையலாம். சாயின் பெருமையை விவரிக்க இயலாது. யாரேனும் பாபாவின் தரிசனத்தை பெறச் சென்றால் அவர் கேட்கப்படாமலேயே அவரது கடந்த கால, நிகழ்கால, எதிர்காலங்களின் ஒவ்வொரு விவரத்தையும் உரைப்பார். எல்லா ஜீவராசிகளிடம் அவர் தெய்வீகத்தை கண்டார். நண்பர்களும் பகைவர்களும் அவருக்கு ஒன்றே. அவாவற்றவராகவும் சமன் செய்யப்பட்டவராகவும் இருந்த அவர் தீயோர்க்கு கட்டுப்பட்டு செவி சாய்த்தார். சுபிட்சத்திலும் திருடையான சூழ்நிலையிலும் அவர் ஒரே மாதிரியாக இருந்தார். சாய்பாபா உங்களை காப்பாற்றுவார். யோகம், தியாகம், தவம், ஞானம் என்பன கடவுளை அறியும் நெறிகள். இந்த வழிகளில் ஏதேனும் ஒன்றன் மூலம் நீங்கள் அதில் வெற்றி பெற இயலாவிடினும் உங்கள் பிறப்பு வீணேயாகும். யாரேனும் ஏதாவது தீமையை உங்களுக்கு செய்தால் அதற்காக பழிக்கு பழி வாங்காதீர்கள். நீங்கள் ஏதேனும் செய்ய இயலுமானால் பிறருக்கு சிறிது நன்மையை செய்வீராக. நீங்கள் செய்யும் ஒரு நன்மையில் கோடி புண்ணியம் அமைந்திருக்கிறது என்பதை மறவாமல் நன்மை செய்யுங்கள். நல்லதே நடக்கும்.